நம்ம ஈரோட்டு பெருந்துறை ரோட்டில் நல்ல லக்ஸுரிஸான ப்ரீமியமான வில்லாஸை பார்த்துட்ருக்கீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான லேஅவுட் தாங்க. நம்ம ஐங்கரன் அவனிங் சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த லேஅவுட்டை பாருங்கள். நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோட்டு பெருந்துறை மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம லேஅவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு compound wall, arch with gate, road, EB, street light, drainage, CCTV camera ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா ஃபெசிலிட்டிஸும் உள்ளே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ரீமியம் அண்ட் லக்ஸுரிஸான வில்லாஸுங்க. இது போன்ற டெவலப்மெண்ட்டை ஈரோட்டு பெருந்துறை ரோடு நியர்பையில் யாருமே பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட்ஸ் நல்லா நேர்த்தியான முறையில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோலார் சிஸ்டமான ஸ்ட்ரீட் லைட்டுங்க, இபி ஃபெசிலிட்டிஸு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவல் வாட்டர் டேப் கனெக்ஷன்ஸும் உங்களை பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்லா ஒய்டான தார் ரோடுங்க, 33 ஃபீட் தார் ரோடுங்க, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நேர்த்தியான முறையில் டெவலப்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இடத்துக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் வேணாலும் உங்களுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் உள்ளே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூ 70 to 80% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூ பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் உள்ளே பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4.25 ஏக்கர், 2.25 ஏக்கராங்க. அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 24 ஃப்ளாட் அவைலபிலிட்டி இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டில்லாம் ஒரு பார்த்தீங்கன்னா 7 ஃப்ளாட் சேல் ஆயிடுச்சுங்க. மீதியெல்லாம் அவைலபிலிட்டி இருக்குங்க. இதில் 1000 சதுரடியிலிருந்து உங்களுக்கு 1200, 2000, 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஃப்ளாட்ஸ்லாம் அவைலபிலிட்டி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full gated community ஸ்டைலில் நல்ல ஒரு அட்வான்ஸ் பீரியடை பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈரோட்டில் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு டெவலப்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது டைரக்ட் கம்பெனி சேல் தாங்க. உங்களுக்கு ப்ரோக்கரேஜஸாக மீடியேட்டிங் அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு நீங்கள் ஃப்ளாட் புக் பண்ணுறப்பவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33 டேஸ் லீகல் டாக்குமெண்ட்ஸ்லேருந்து இப்போ யார் புக் பண்ணுறோம் அதோடைய டாக்குமெண்ட்ஸ் செட்டு தான் ஃபுல்லாக உங்களுக்கு ஹேண்டில் பண்ணிடுவாங்க. நீங்கள் லீகல் ஒப்பீனியன் பார்த்துட்டு நீங்கள் கிரைம் பண்ணிக்கலாங்க. இந்த சைட்டோட டீட்டெயில்ஸு உங்களுக்கு மேலும் தகவல் தெரியணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் டிஸ்பிளேலையும் கான்டாக்ட் நம்பர் தரேங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி ஒரு சைட்டை வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோட்டு பெருந்துறை ரோட்டில் கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு ஒரு அட்மாஸ்பியரான சைட்டுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊருக்கு பக்கத்துலேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. நான் சைட்டோட நியர்பையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீதாஞ்சலி, வேலம்மாள், சைத்தன்யா, கொங்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுங்க, இது மாதிரி பண்ணுற ஸ்கூலுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க.